அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சுத்தவத்தமாக இருப்பதை மார்க்கம் மிகவும் வலியுறுத்துகின்றது. உடல் சுத்தம், நாம் இருக்கின்ற இடம் சுத்தம், நாம் படுக்கின்ற பாய், நம்மை சுற்றியுள்ள அனைத்து இடங்களும் சுத்தவத்தமாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் ரொம்ப வலியுறுத்துகின்றது. எந்த அளவிற்கென்றால் ஈமானுடைய ஒரு அளவீடாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தத்தை கூறுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ மாலிக் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தமாக இருப்பது ஈமானில் பாதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப நாம் சுத்தமான ஆடை அணிந்திருப்பது ஈமானுடைய அடையாளம். நம்முடைய இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது ஈமானுடைய அடையாளம். நம்முடைய மாஹோல் அனைத்தும் சுத்தமாக இருப்பது ஈமானுடைய அடையாளம். அது மட்டுமல்ல, அல்லாஹுடைய நேசம் பெற்ற அடியார்களாக ஆகுவார்கள். அதாவது அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு வந்து இந்த இந்த சாராரை பிடிக்கும், இந்த சாராரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களும் பல்வேறு இடங்களில் சொல்லி காட்டுகிறார்கள். அதுல ஒரு குறிப்பிட்ட சாராரை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன், அல்லாஹ் தௌபா செய்பவர்களை நேசிக்கிறான், விரும்புகிறான். வயுஹிப்புல் முத்தஹிரீன், மிகவும் சுத்தமாக இருப்பவர்களை விரும்புகின்றான் என்று அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். அப்ப அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி வந்து தொழுகை அப்படிங்கிறது பிரதானமான வணக்கம், வணக்க வழிபாடுகளிலேயே மிகவும் உன்னதமான வணக்கம். அல்லாஹ் ஒரு ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுகைகளை கொடுத்து அல்லாஹ் தாலா மனித இனத்தை தூய்மைப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் வந்து பல வழிகளில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். அப்போ அந்த தொழுகை கூடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு சுத்தம் தேவை. இப்போ தொழுகைக்குள்ள உள்ளுக்கு என்ட்ராகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உழு இருந்தால் தான் உள்ளுக்கு என்ட்ராக முடியும். சரி, ஒருத்தன் உழு மட்டும் செஞ்சிடறான், மற்றபடி உடம்புல உடம்புலாம் அசுத்தமாக இருக்குட்டா தொழுகை கூடுமானா கூடாது. உடல் அசுத்தமாக இருக்கக்கூடாது, இடம் அசுத்தமாக இருக்கக்கூடாது, ஆடை அசுத்தமாக இருக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் சொல்லுவாங்க, லா துக்பலு ஸலாத்துன் பிகைரி தஹூரின், சுத்தம் இல்லாமல் எந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்ப இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லும்போது சொல்லுவாங்க, அதாவது வந்து அல்லாஹ்வை திக்ர் செய்யறது இருக்கு. அல்லாஹ்வை திக்ர் செய்யறது வந்து திக்ர் செய்யறது அப்படின்னு சொல்லி சொன்னா ஒண்ணு மனசால திக்ர் செய்யறது. மனசால திக்ர் செய்யறதுன்னா மனசால அல்லாஹ்வை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. திக்ருண்டாவே நினைவுன்னு தான் அர்த்தம். அல்லாஹ் அல்லது வந்து வாயால நாவால திக்ர் செய்யறது. ஆக இது மாதிரி திக்ர் செய்யும் போது வந்து நம்ம உழுவோட இருக்கணுமான உழுவோட இருக்க தேவையில்லை. ஆனா உடல் சுத்தமா இருக்கணும், உடல்ல நஜீஸ் இருக்கக்கூடாது. உழுவோட இருக்கு உழுவோட இருக்கணுமான உழுவோட இருக்க தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னி கரிஹுத்து அன் அதுக்குரல்லாஹ இல்லா அலா துஹுரின். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, எனக்கு பிடிக்காது அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும் என்றால் சுத்தமாக இல்லாமல் அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கு, அல்லாஹுவை திக்ரு செய்வதற்கு எனக்கு பிடிக்காது, நான் விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ வந்து திக்ரு செய்யறதுக்கும் அல்லாஹ் அது சுத்தமாக இருக்க வேண்டும், உடல் உடை எல்லாமே இட இருக்கக்கூடிய இடம் எல்லாமே சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரியுது. கணித்திற்குரியவர்களே, அதே மாதிரி வந்து சில பேர் வந்து தினந்தோறும் குளிக்கக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்காங்க. பெரும்பாலும் தினந்தோறும் குளிப்பாங்க. அல்லது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கோ மூணு நாளைக்கு ஒருக்கோ வாரத்துக்கு ரெண்டு நாள் குளிக்கக்கூடியவங்க இருக்காங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் வாரத்துக்கு ஒரு நாளாவது குடிக்கிறது கடமை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ஹதீஸ் சொல்லுவாங்க. அருமையான ஹதீஸ். ஹக்குன் அலா குல்லி முஸ்லிமின் ஐ யக்தஸில ஃபீ குல்லி சபஅத்தி ஐயாமின் அப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். ஒவ்வொரு ஏழு நாளைக்கு ஒவ்வொரு ஏழு நாளைக்கு ஒரு முறை ஒரு முஸ்லீம் குளிப்பது. அப்ப வாரத்துக்கு ஒரு முறைன்னு அர்த்தம். வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பா, அதாவது டெய்லி குளிச்சா ரொம்ப சுத்தமானவங்க, அது வந்து அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரியவர்கள் ஆயிருவாங்க. ஆனா இது வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது குளிப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்லுவாங்க. அப்படி குளிக்கும் போது தலையை கழுவ வேண்டும், உடம்பை கழுவ வேண்டுமா. குளிக்கிறதுன்னு சொல்லி சொன்னா சில பேர் வந்து ஆஹ் மேலுக்கு மட்டும் குளிச்சுக்கிறவங்க இருக்காங்க நிறையா. அதாவது சிறுவர்கள், அதே மாதிரி சில பெண்கள் வந்து தலைக்கு தண்ணி ஊற்றுனா வந்து சேராது அப்படிங்கிறதுக்காக வேண்டியோ மேலுக்கு மட்டும் குளிச்சு, அப்போ முழுமையாக குளிக்கிறது அப்படின்னாவே தலைக்கு அதே மாதிரி வந்து உடம்புக்கு ஃபுல்லாக தண்ணி படுறதுன்னா முழுமையாக குளிக்கிறது. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வலியுறுத்துவாங்க, ஒவ்வொரு ஏழு நாளைக்கு ஒரு முறையாவது ஒவ்வொரு முஸ்லீமும் குளிப்பது கட்டாய கடமை. அப்படி குளிக்கும்போது தலையையும் உடம்பையும் கழுவிக்கொள்ள வேண்டும் அப்படிம்பாங்க. அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃப்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்லுவான், வசியாபக ஃபதஹீர் அப்படிமா, உங்களுடைய ஆடையை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் நபியே, உங்களுடைய ஆடையை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்ல அல்லாஹ் சொல்லுவான். அதுல ஆடைகளையும் வந்து வெண்மையான ஆடை இருக்கா இல்லையா, அது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ரொம்ப பிடிச்சமான ஆடை. ரசூலுல்லாஹி சொல்லுவாங்க, வெள்ளை ஆடை அணிவதற்கு நீங்கள் முயற்சியுங்கள், இது வந்து ரொம்ப முக்கியமான ஆடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, இல்பிசு மின் சியாபிக்குமுல் பயால, உங்களுடைய ஆடைகளில் வெண்மையான ஆடையை நீங்கள் அணியுங்கள், வெள்ளையான ஆடையை நீங்கள் அணியுங்கள். ஃபஇன்னஹா மின் ஹைரி சியாபிக்கும், அது உங்களுடைய சிறந்த ஆடை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதாவது வந்து வெள்ளை ஆடை நபி அவர்களுக்கும் பிடித்தது வெள்ளை ஆடை, ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்களுக்கும் பிடித்தது வெள்ளை ஆடை. என்ன ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வரும்போது ஜிப்ரீல் இஸ்லாம் வெள்ளை ஆடை அணிந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அல்லாஹ்விற்கும் பிடித்தது வெள்ளை ஆடை. அது மட்டும் இல்லை அப் அப்படின்னு சொல்லி இதை இதை வழங்கிக்கணும்.
அப்போ வந்து ஒருத்தர் வந்து ரசூல்லாட்ட வந்து கேட்கிறார், யார் ரசூலல்லா, ஒருத்தர் வந்து தன்னுடைய ஆடை அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார், தன்னுடைய செருப்பு அழகாக இருக்க வேண்டும் என்று, அதாவது நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்றோம் அப்படின்னு, அதாவது நல்லா கவனிச்சுக்கணும், நீட்டாக ட்ரெஸ் பண்றதுன்னு சொல்லி சொன்னா அலங்கோலமாகவோ அல்லது வந்து விகாரமாகவோ ட்ரெஸ் பண்ணக்கூடாது. அதாவது வந்து இவரை பார்த்தா ஒரு மதிக்கணும்னு தோன்ற அளவுக்கு ஒரு கவர்ச்சியா இருக்கக்கூடாது. ஆனா வந்து மார்க்கம் வலியுறுத்திய முறைப்படி அழகான முறையில் ட்ரெஸ் அணிகிறது, அதே மாதிரி வந்து மார்க்கம் வலியுறுத்திய முறைப்படி அழகான முறையில் செப்பல் அணிவது அப்படின்னு சொல்லி ஒருத்தன் விரும்புறான். அப் அது இது சம்பந்தமா என்ன சொல்றீங்க யார சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அருமையா சொன்னாங்க, இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால, அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் அழகையே விரும்புகின்றான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ வந்து நம்முடைய ஆடை அழகாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதோ, நம்முடைய காலணி அழகாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதோ அது தவறு கிடையாது. அது வந்து என்னதுன்னு கேட்டால் அல்லாஹ்வும் அது அப் அது மாதிரி அழகாக இருப்பதை அல்லாஹ்வும் விரும்புகின்றான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே நமக்கு உணர்த்துகின்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா மார்க்கம் கூறிய முறைப்படி நடப்பதற்கும் நம்முடைய சுற்றத்தார்களையும் அதன் வழியில் கொண்டு செல்வதற்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.